யாரோ மனதிலே.
என்னடா நீ கோயிலுக்கு வரலையா? சிம்பிளா கிளம்பியிருக்க. இல்லத்த, நீங்க போயிட்டு வாங்க. ஏண்டா என்னாச்சு? எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் கோயிலுக்கு வரல. நீங்க போயிட்டு வாங்க அத்தை. உடம்பு சரியில்லையா? நல்லா தானே இருந்தேன், திடீர்னு என்னாச்சு? இல்லத்த, வயிறு லேசாக வலிக்கிற மாதிரி இருக்கு, அதான் கோயிலுக்கு வந்துட்டு அது அவ்வளவா நல்லா இருக்காதுல, அதான்.
ஏன் ஸ்வேதா, நீ ஃபாரின்ல தானே வளர்ந்த, ஆனா இந்தியன் கல்ச்சர்லாம் ஃபாலோ பண்ற, உனக்கு இதுலலாம் நம்பிக்கை இருக்கா என்ன?
எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை மாமா. ஃபாரின்ல இதெல்லாம் நார்மல், டெம்பிளுக்கு போகிறதெல்லாம் இது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் இங்கே எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல, நமக்கு நம்பிக்கை இல்லாட்டியும் அடுத்தவங்களோட நம்பிக்கையை உடைக்க கூடாதுல்ல. ம் பாரு, நல்ல பொண்ணு, அப்படிதான் இருக்கணும். சரி நீ வீட்டில் இரு, நாங்கள் வந்துடுறோம். ம் சரிங்க அத்தை.
உனக்கு ஏதாவது வேணும்னா வேலை செய்யற ஆட்கிட்ட கேளு, அவங்க செஞ்சு தருவாங்க. நீ எதுவும் சிரமப்பட்டு பண்ண வேண்டாம், சரியா?
ம் சரி மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காம போயிட்டு வாங்க. டேய் வேணும்னா சொல்லு, நான் வேணா உன் கூட இருக்கேன். இல்லத்த பரவாயில்ல இருக்கட்டும், நான் இருந்துப்பேன். ம் சரிடா, சரி பார்த்து இருந்துக்கோ. ம் சரிங்க அத்தை. ஹலோ, நான் எப்படி இருக்கேன்?
செம்மையா இருக்க. டேய் என்ன? இல்ல மச்சான், கேட்டதும் ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. சாரி, தப்பா எடுத்துக்காத. நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டேன், அவ எடுத்துக்காம இருந்தா சரிதான். அவளும் எடுத்துக்க மாட்டாளே. என்னது கேட்கல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மச்சான். பெர்சி, உண்மையாவே சொல்லணும், ரொம்ப அழகா இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுது.
என்னது?
நெத்தியில லேசா குங்குமம் இருந்தா இன்னும் அழகா இருக்கும்.
ம் கோயிலுக்கு தானே போகிறோம், வச்சிடலாம்.
ஓ மேல ஒரு கண்ணு, நீதான் ஏன் முறை பொண்ணு, உன்னோட இவ ஒண்ணு, உன்னை மறந்தா வெறும் மண்ணு. மச்சான் சரியில்லையே.
பாத்தீங்களா மச்சான், உங்க முன்னாடி உங்க ஃப்ரெண்டு என்ன சைட் அடிக்கிறாரு.
அதுக்கு என்ன, அழகா இருந்தா நாலு பேர் பார்க்க தான் செய்வாங்க.
ம் அதானே, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க. ம் நீங்களே ஒரு ஜொல்லு பாட்டி.
ஏய் கொன்றுவோம் உன்னை. சரி சரி, ரொம்ப பேசாத, முன்னாடி போ, நாங்க வரோம்.
ம் ஓகே.
டேய் மச்சான், பெர்சியை பத்தி நீ என்ன நினைக்கிற? டேய் இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? பார்க்கறதுக்கு அழகா இருக்கா, கொஞ்சம் வாய் தான், ஆனா அதுவும் கியூட்டா தான் இருக்கும். டேய் நீங்க எப்பவும் சொல்வீங்கல்ல, உனக்காக பிறந்தவ பெர்சிதான்னு, இப்போ எனக்கே அது புரிஞ்சிருச்சு மச்சான். என்னடா? இல்ல எப்பவும் நீங்க சொல்லுவீங்கல்ல, உனக்கான ஆள் பெர்சி தாண்டா, அவ தான் கரெக்டு, வீட்டுக்குள்ளேயே தேவதையை வச்சுட்டு எதுக்கு வெளியெல்லாம் தேடுறேன்னு, அது கரெக்டுன்னு தோணுதுடா மச்சான். <laughs> நம்ப முடியல, ஆனா இதுதான் உண்மை. பாரேன், நானும் இவ்வளோ நாள் கண்டுக்காமையே இருந்துட்டேன். ஆனா இப்பதான் புரியுது, எவ எவ்வளோ பாதியில வந்தா போனா, ஆனா என் கூட கடைசி வரைக்கும் இருக்க போறது பெர்சி மட்டும்தான். இப்பதான் மனசுக்கே நிம்மதியா இருக்கு.
அவ என் கூட இருந்தா போதும், எப்பவுமே அம்மா அப்பா இல்லாத குறைய அவ தான் தீர்த்து வைப்பா. இனிமே லைஃப் லாங் எனக்கு அம்மாவா, ஒரு ஒய்ஃபா, ஒரு ஃப்ரெண்டா எல்லாவாவும் அவ இருப்பா. எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. என்னடா மச்சான், நான் சொல்றது கரெக்டு தானே? ம், ரொம்ப கரெக்டுடா. சரி சரி, நீ அப்படியே ஸ்வேதாவை கூட்டிட்டு வா, நான் பெருசியை கூட்டிட்டு முன்னாடி போறேன். ம், சரி மச்சான். இவன் என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? ஆதியால ஏமாற்றத்தை தாங்கிக்கவே முடியாதே. இப்ப என்ன பண்றது? பாவம், இப்பதான் எல்லா பிரச்சனையில இருந்தும் வெளியே வந்தான். இதுல இது வேற தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான். ஸோ இப்போ என்ன பண்றதுனே புரியல. ஒரு பக்கம் என் ஃப்ரெண்டு, இன்னொரு பக்கம் என் லவ். நான் என்ன பண்ண போறேன்?
அடடே, என்ன பாஸ், நான் கோயிலுக்கு போலன்னு தெரிஞ்சதும் நீங்களும் போகல போல.
ஏய், நான் இன்னைக்கு செம கடுப்புல இருக்கேன், தயவு செஞ்சு வாங்கி கட்டிட்டு போயிடாத.
அட என்ன பாஸ், நீங்க கடுப்புல இருக்கிறது என்ன புதுசா? எப்பவும் இது தானே சொல்றீங்க. It's okay. உங்க டென்ஷனை வேணா நான் குறைக்கவா?
இங்கே பார் ஸ்வேதா, எப்பவும் போல என்கிட்ட விளையாடாத. இன்னைக்கு உண்மையாவே பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். நானே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு ஒன்றும் புரியாம இருக்கேன். தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு.
பாரா, நான் நின்றுட்டு இருந்த இடத்துல நீங்க வந்து நின்றுட்டு என்ன போயிருன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சரி, அப்ப நானே போறேன்.
அட பாஸ், நில்லுங்க. இப்போ உங்க மனசுல என்ன குழப்பம் அதை சொல்லுங்க, நானே தெளிவுபடுத்துறேன்.
அதெல்லாம் இப்போ உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆமா, வீட்டில் நீ மட்டும்தான் இருக்கியா, இல்லை வேற யாராவது இருக்காங்களா?
வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன்.
சரி, நான் அப்போ ரூமுக்கு போறேன்.
அட வாங்க, ஒன்னாவே போவோம்.
ஏய், எப்பவும் போல நான் சொல்லிட்டே இருக்க மாட்டேன். அப்புறம் அரைஞ்சன வை, கண்ணை ரெண்டும் பழுத்துரும்.
<laughs> பரவாயில்ல, அடிச்சுக்கோங்க. அடிக்கிற கை தான் அடிக்கும்.
லூசு, எதையாவது நின்று பேசிக்கிட்டே இரு, நான் போறேன்.
போறேன் போறேன்னு சொல்றீங்க, ஆனா நான் பேச்சு கொடுத்தா பேசிட்டே தான் இருக்கீங்க. ஐயையோ, உண்மையாவே கோச்சிட்டு போயிடுவார் போல. இது சரிப்பட்டு வராதே. இன்னைக்கு தனியா வேற மாட்டிருக்காரு. லைட்டா போட்டு பார்ப்போம். வினோத்,
ஏய் சீ, நீலாம் ஒரு பொண்ணா? எப்ப பார்த்தாலும் மேலே வந்து விழுதுகிட்டு அறிவில்ல. என்ன பர்மிஷன் இல்லாம கிஸ் பண்ற? உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே கிடையாதா? எப்ப பார்த்தாலும் மேல மேல வந்து விழுந்துட்டு எதுக்குடி, எதுக்கு இப்படி அலையிற?
என்னங்க நீங்க எப்பவும் போல சும்மா விளையாட்டுக்கு பண்ண இப்படி கோச்சுக்கிறீங்க? இப்படிலாம் வார்த்தையை விடாதீங்க வினோத்.
அடிச்சு வாய மூடு. எப்ப பார்த்தாலும் பின்னாடி பின்னாடி வந்து ஒட்டி உரசிட்டு தெரியுறது. இதுக்கெல்லாம் வேற பொழப்பு பழைக்கலாம்.
வினோத், தப்பா பேசாதீங்க.
ஏண்டி தெரியாம கேக்குறேன், இப்போ ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு வேண்டான்னு சொல்ல சொல்ல ஒரு பையன் பின்னாடி வந்தா அவனை என்னெல்லாம் சொல்லுவீங்க? பொம்பளை பொறுக்கி, செருப்பை கழட்டி அடிக்க கூட தயங்க மாட்டீங்க. ஆனா நீ பொண்ணா போயிட்ட, அதான் என்னால பண்ண முடியல.
கற்புங்கிறது பொண்ணுங்களுக்கு மட்டும்தானா? ஏன் பசங்களுக்கெல்லாம் இல்லையா? நீ வேணா ஃபாரின் கல்ச்சர் படி எப்படி வேணாலும் வளர்ந்துட்டு வந்திருக்கலாம். ஆனா நான் இங்க வளர்ந்தவன், ஒருவனுக்கு ஒருத்தி தான். என் மனசுல உனக்கு எப்பவுமே இடம் இல்லை.
வினோத், ஆனால் நான் உங்களை உண்மையாகவே லவ் பண்ணுறேன். அது ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது?
காதலுங்கிறது ரெண்டு மனசு இணையிறது. ஆல்ரெடி என் மனசை நான் பெருசிக்கிட்ட கொடுத்துட்டேங்கும் போது நீ எப்படி என் லைஃப்ல வர முடியும்? கொஞ்சமாவது அறிவு இருந்தா தயவு செஞ்சு என் வாழ்க்கையை விட்டு போயிரு. இருக்கிற டென்ஷன்ல அப்புறம் ஏதாவது சொல்லிட போறேன்.
நிறுத்துங்க, எப்போ பார்த்தாலும் பெருசி பெருசி பெருசின்ட்டு. ஏங்க உங்களுக்கு நான் கணக்கு தெரியலையா? நீங்களும் மனசு மாறிடுவீங்கன்னு உங்கள் பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்கேன். ஏன் காதல் உங்களுக்கு தப்பா தெரியுதுல? அதாங்க, ஒரு பொண்ணா தேடி வந்தா இப்படிதான் பேசுவீங்க.
அதான் பேசுறேன்னு தெரியுதுல, தயவு செஞ்சு விலகி போ. கொஞ்சமாவது என் இடத்துல இருந்து யோசிச்சு பாரு, அப்ப புரியும் நான் ஏன் கோவப்படுறேன்னு.
என்னாலலாம் அதை புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு நீங்கள் வேணும், அவ்வளோதான்.
இவ்வளோ தூரம் சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறம் திரும்பவும் கிட்டவா வர?
மா, ஸ்வேதாமா,
சாரி வினோத், நான் இப்போ பண்ண போகிறது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு வேற வழி இல்லை. உங்களை அடையிறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல. இப்போதைக்கு என் மனசில் தோணுற ஒரே விஷயம், எனக்கு நீங்கள் வேணும். என்னோட காதல் உண்மை. அது உங்களுக்கு புரியாட்டியும் பின்னாடி நான் புரிய வைப்பேன். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏய், இப்ப எதுக்கு நீ பெண்? ஏய் சி.
ஸ்வேதாமா, என்னாச்சு? எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? மா,
அண்ணே, நான் சொல்ல சொல்ல கேட்காம இவர் என் தாவணியெல்லாம் பிடிச்சி இழுத்து என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாரு.
ஸ்வேதா, என்ன பேசுற நீ? நானா? ஏய்
ஆமாங்க, இங்க உங்களையும் என்னையும் தவிர வேற யார் இருக்கா? நீங்க தான். அவர் வந்ததும் அப்படியே ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்காதீங்க.
என்னம்மா ஸ்வேதா சொல்ற? உண்மையாவா? இவனா? டேய்
அண்ணே.
சீ பொறுக்கி, அண்ணனா அண்ணன். டேய், எங்க ஐயா வீட்டுக்கே வந்துட்டு எங்க ஐயா வீட்டு மருமகளை இப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியிருக்க. உன்னை பஞ்சாயத்துல நிக்க வச்சு உனக்கு என்ன தண்டனையும் அதை நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஸ்வேதா, என்ன பேசிக்கிட்டு இருக்க? உளராத, ஒழுங்கா உண்மையை சொல்லு.
எதுக்குங்க இப்ப எதுக்காக என்ன மிரட்டுறீங்க? உண்மை இதுதான். நீங்க என்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டது உண்மைதானே?
ஸ்வேதா, தயவு செஞ்சு விளையாடாத. ஏய், நான் பெர்சியை விரும்புறேன்டி, என் லைஃப்ல விளையாண்டுறாத.
எதுக்குங்க நான் உங்க லைஃப்ல விளையாடணும்? நீங்க தான் நீங்க தான் என் லைஃப்ல விளையாண்டுட்டீங்க.
இதுக்கு நீ ரொம்ப ஃபீல் பண்ணுவ.
என்னை மன்னிச்சிருங்க வினோத். உங்க மேல இப்படி ஒரு பழியை போடும்போது எனக்கே ஒரு ஓரத்துல உறுத்த தான் செய்யுது. ஆனா எனக்கு வேற வழி தெரியலங்க. எனக்கு நீங்க வேணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். என்னையே கூட தந்து உங்ககிட்ட இருக்கிற காதலை எடுத்துக்கணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கும் நீங்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல எனக்கு வேற வழி தெரியல. என்னை மன்னிச்சிருங்க.
ஸ்வேதா, வாய் திறந்து சொல்லு, நான் எந்த தப்பு பண்ணலன்னு சொல்லு.
என்ன வினோத், தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்படி சொல்ல சொன்னா என்ன அர்த்தம்?
டேய், ஐயா வீட்டுக்கு வந்திருக்கறனால உன்னை ஒண்ணு பண்ணாம நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். இதே இது இந்த ஊர்ல வேற எவனாவது பண்ணிருந்தானு வை, இந்நேரம் தோலை உரிச்சு தொங்க விட்டுருப்பேன். ஸ்வேதாமா, நீங்க இப்படியே நிக்காதீங்க. நீங்க போய் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வாங்க. ஐயாவை நான் கூப்பிடுறேம்மா, நான் கூப்பிட்டுட்டு வரேன்.
ம், சீக்கிரம்ண்ணே.
ப்ளீஸ் ஸ்வேதா, தயவு செஞ்சு என் கேரக்டரை கேவலப்படுத்தாத.
என்ன மன்னிச்சிருங்க வினோத்.
முனுசாமி, எதுக்காக அவசரமா வர சொன்ன?
ஏய், எதுக்கு இப்ப அழுதுட்டு நிக்கிற? என்னாச்சு?
அம்மா, அதை நான் சொல்றேன். நான் வீட்டுக்கு போகும்போது ஸ்வேதா அம்மா அழுதுட்டு இருந்தாங்க. என்னன்னு பதட்டமாய் கேட்டேன். ட்ரெஸ் எல்லாம் வேற ஒரு மாதிரி இருந்துச்சு. இந்த தம்பி தான் ஸ்வேதா அம்மா கிட்ட தப்பா நடந்திருக்காரு.
மாமா, இதுல ஏதோ ஒரு குழப்பம் இருக்கு.
குழப்பெல்லாம் எதுவும் இல்லை, இவ தான் நாடகம் ஆடுறா.
அப்போ நாடகம் ஆடுறான்னு தெரிஞ்சும் அமைதியா இருக்கீங்க.
என்ன வேற என்ன பண்ண சொல்ற? இப்போ இது எல்லாத்தையும் இவ தான் பண்ணான்னு ஊர் முன்னாடி ஒத்துக்கிட்டா எவ்வளவு பெரிய அசிங்கம். ஒரு பொண்ணு அந்த அசிங்கத்தை தாங்க முடியுமா?
ஆனா மாமா, அந்த பையனுக்கு எதிராக நீங்க தீர்ப்பு சொன்னா அது தப்பாயிருமே.
அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்டி. அவன் வாயை திறந்து ஸ்வேதா தான் இப்படி நாடகம் ஆடுனான்னு சொல்லிட்டா அவன் தப்பிச்சிடலாம். இல்லைன்னா
இல்லனா
பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை அவன் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
வினோத், நீ சொல்லு, அங்க என்ன நடந்துச்சு? அத்தை, அதான் நான் சொல்றேனே, முனுசாமி என்ன சொல்ற மாதிரி அவர் என்கிட்ட தப்பா. ஏய், நான் கேட்கறது வினோத் கிட்ட, உன்கிட்ட இல்ல.
அவங்க சொல்றதுதான் உண்மை. நான் தான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
வினோத், எதுவா இருந்தாலும் நல்லா யோசிச்சு சொல்லு. இல்லைன்னா பஞ்சாயத்துல என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு உனக்கு தெரியும்ல.
நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் ஏத்துக்கிறேன். அப்புறம் என்ன முனுசாமி, அவன் தான் தண்டனை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டானே, என்ன ஏதோ ஏற்பாடு பண்ணுங்க.
ஐயா, ஒரு பொண்ணை கெடுக்க முயற்சி பண்ணா அந்த பொண்ணு தான் அவனுக்கு தண்டனை சொல்லணும். ஒண்ணு போலீஸ் கிட்ட பிடிச்சு கொடுக்கணும், இல்லைன்னா அவளே அவ காலில் இருக்கிற செருப்பு கழட்டி அடிக்கணும். அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவனையே கல்யாணம் பண்ணிக்கலாம். இதுல எதுனாலும் நாம அவனையும் செய்யலாம்.
அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு உன் கையில தான் இருக்கு.
என்னை போலீஸ்ட கூட ஒப்படைச்சிருங்க, நான் அதை ஏத்துக்கிறேன். இருப்பா, கேள்வி கேட்கும் போது வாயை மூடிட்டு நிக்க வேண்டியது. இப்ப எதுக்கு பதில் பேசுற? இந்த ஊர்ல தண்டனை பாதிக்கப்பட்டவங்க தான் கொடுப்பாங்க. அது நியாயமா இருந்தா அதை தான் நாங்க நிறைவேற்றுவோம். சோ அவ தான் சொல்லுவா.
நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஏய் ஸ்வேதா,
ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் அத்தை, நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அம்மா நல்லா யோசிச்சு சொல்லுங்க.
முனுசாமி அண்ணன், நான் அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன். அப்புறம் என்ன முனுசாமி, போய் மஞ்சள் கயிறுல தாலியை கொடுத்து எடுத்துட்டு வா. இப்பவே இங்கே கல்யாணத்தை முடிச்சிருவோம் மாமா. ஆனா வினோத் பாவம், அவன் எந்த தப்பும் பண்ணல.
அது எனக்கும் தெரியுது. ஆனா என்ன பண்றது, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாச்சு, அதை அவனே தவறு விட்டுட்டான். ஒழுங்கா வாயை திறந்து உண்மையை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை.
ஆனா அவன் பண்ணதும் சரிதானே. ஒரு பொண்ணோட மனத்தை ஊர் முன்னாடி வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறான்.
இந்தாங்க தம்பி தாலி, இதை எடுத்து அம்மா கழுத்துல கட்டுங்க.
மச்சான், அத்தை மாமாலாம் வந்தாங்கல்ல, எங்க சடனாக கிளம்பிட்டாங்க?
தெரியலையே, ஏதோ பஞ்சாயத்துன்னு நினைக்கிறேன். முனுசாமி அண்ணன் கால் பண்ணியிருக்காரு, அதான் கிளம்பி போயிருக்காங்க.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. ஆமா, உங்க ஃப்ரெண்ட்ஸையும் காணோம்.
வினோத் என் கூட வந்துட்டு இருந்தான். ஸ்வேதாவை கூட்டிட்டு வாடான்னு சொன்னேன். அவன் அதுக்கப்புறம் ஆளையே காணோம். ராஜா இங்கதான் எங்கேயாவது இருப்பான்.
ஓ அப்படியா, சரி சரி சரி, வாங்க கோயிலுக்குள்ள போலாம்.
ஏய் நில்லு, அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம்.
என்னது?
இன்னைக்கு உண்மையாவே இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க.
ஏப்பப்பா, இதை ஆல்ரெடி சொல்லிட்டீங்களே.
ஆனாலும் மறுபடியும் சொல்லணும்னு தோணுச்சு. உண்மையாவே ரொம்ப அழகா இருக்கடி.
ஐயோ வலியுது, தொடச்சிக்கோங்க. இல்லைன்னா நீங்க ஊத்துற சொல்ல நான் வலிக்கு விழுந்துட போறேன்.
விழுந்தா தாங்கி பிடிக்க நான் தான் இருக்கனே, அப்புறம் என்ன கவலை உனக்கு?
எப்பப்பா மச்சான், உங்ககிட்ட ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு, ஆனா என்னன்னு தான் தெரியல. சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்.
ஏன் பெருசி இந்த ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்க, இதுல எப்படி நீ அடி பிரதர்ஷன்லாம் பண்ண போற?
மச்சான், அடி பிரதேசனமா அங்க பிரதேசனம்ல எதுன்னு எனக்கே மறந்து போச்சே.
ம் சரிதான், விளங்கும். சரி, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. போய் யார்கிட்டயாவது சாமியார்கிட்ட கேட்போம். ஏப்பா ஜோசியம் பாக்குறீங்களா? இல்லையா, அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். உங்களோட முகத்தை பார்த்தே என்னால சரியா கணிச்சு சொல்ல முடியும். நீங்க காசெல்லாம் ஒன்றும் கொடுக்க வேணாம். நான் சொன்னது சரியா இருந்தா மட்டும் கொடுத்தா போதும்.
மச்சான் என்னதான் சொல்றாருன்னு கேட்போமே.
ஏய் வேணாம், ஏதாவது லைஃப் பத்தி நெகட்டிவா சொல்லிட்டா கஷ்டமா போயிரும்.
நல்லதா இருந்தா எடுத்துப்போம், கெட்டதா இருந்தா அப்படியே விட்டுருவோம்.
அப்படிங்கிற சரி சரியா, எங்களுக்கு கல்யாணம் எப்ப நடக்கும்னு சொல்லுங்க. அப்போ நீங்க சொல்றது உண்மையா பொய்யா நாங்க சொல்றோம்.
மச்சான் என்ன இப்படி சொல்றீங்க? நமக்கா?
ஐயோ பொதுவா சொன்னேன்டி.
ம் அதானே பார்த்தேன்.
ஐயா நீங்க சொல்லுங்க. பி, உங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு இன்னும் காலம் கை கூடல. அதுக்குள்ளேயும் நீங்க நிறைய பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நீங்க தொலைச்ச ஒரு பொக்கிஷம் உங்களை தேடி வந்துகிட்டு இருக்கு. ஏழு ஏழு ஜென்மமும் நம்ம தான் ஒன்னா இருக்க போறோம்னு சொல்லிட்டு இறந்து போனவங்க அவங்களோட காதலை நிலைநாட்ட உங்களை தேடி வந்துட்டே இருக்காங்க. அவங்களோட காதலை கூட நீங்க தான் சேர்த்து வைக்க போறீங்க. ஐயா யாரை பத்தி பேசுறீங்க? நீங்க சொல்றது எனக்கு ஒன்றும் புரியல.
மச்சான், அவரே ஏதோ வாய்க்கு வந்து அடிச்சு விட்டுட்டு இருக்காரு. நீங்க என்னடானா அதை போய் கூர்ந்து கவனிச்சு கேட்டுட்டு இருக்கீங்க.
நீங்க வருஷம் தவறாம ஒரு உறவை சந்திக்க நினைக்கிறீங்களே, அதே உறவை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கேன். என்னோட அம்மா அப்பாவை பத்தியா சொல்றீங்க? அதே தான் தம்பி, அவங்க உறவு இந்த ஜென்மத்துல ஒன்று சேரணும்னா அது உங்க கையில தான் இருக்கு. என்னோட கையிலையா? ஆனா இது வரைக்கும் நான் அவங்கள பார்க்கவே இல்லையே. கூடிய சீக்கிரம் பாப்பீங்க.
நீங்க சொல்றதெல்லாம் உண்மையாவே நடக்குமா?
என் மேல சந்தேகப்படுறீங்க தானே? இப்போ கூட ஒரு வேண்டுதலுக்காக தான் நீங்க இங்க வந்திருக்கீங்க. ஆனா அது நடக்கவே நடக்காது. கண்டிப்பா தடைப்பட்டு போகும். அப்பவாவது என் வார்த்தையில உண்மை இருக்குன்னு நம்புங்க. நீங்க நினைக்கிறதும் ஆண்டவன் நினைக்கிறதும் வேற வேறையா இருக்குமா? நீங்க ஆசைப்பட்டு நினைச்சு வந்தது நடக்கவே நடக்காது. உங்களை கரம் பிடிக்க போற உறவு உங்க பக்கத்திலேயே தான் இருக்குது. இது சீக்கிரமா உங்களுக்கு காலம் உணர்த்தும். வாழ்க வளமுடன். நான் வரேன். ஐயா காசு அதெல்லாம் எதுவும் வேணாம் தம்பி, நான் வரேன்.
என்னென்னமோ சொல்லிட்டு போறாரு. நம்ம மனசுல நினைச்சது நடக்காதா? அது எப்படி? கரம் பிடிக்க போற உறவு பக்கத்துல இருக்கா? இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை.
என்னை தோடும் தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் எழும் மின்னல் உன்னில் எழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கே இல்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது எதுவரை சொல்லு வெளியே.
டேய் மச்சான், என்னடா எதுக்கு இப்படி அறக்க பறக்க ஓடி வர? டேய் அங்க வினோத்துக்கும் ஸ்வேதாவுக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சுடா.
என்னது, கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
பெர்சி, ஆமாமா, அவங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணமே முடிஞ்சிருச்சு. பஞ்சாயத்தோட தீர்ப்பு முடிவாயிருச்சு. டேய் என்னடா உளறிட்டு இருக்க? அங்க என்னாச்சு? எனக்கு ஒன்றும் புரியல. மச்சான் அதெல்லாம் எனக்கு சொல்லவே தப்பா இருக்கு. ஸ்வேதா கிட்ட அவன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொல்லி பஞ்சாயத்துல நிக்க வச்சு கல்யாணமே முடிஞ்சு போச்சுடா. டேய் வினோத் அப்படிலாம் பண்ணிருக்க மாட்டான். அவன் பண்ணல மச்சான். ஆனா ஆனா ஸ்வேதா தான் இப்படிலாம் பண்ணி அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
இல்லை, இதை நான் நம்ப மாட்டேன் வினோத்.
பெர்சி நில்லுமா, பெர்சி. டேய், இவ எதுக்காக இவ்வளோ எமோஷனல் ஆக்கி போறா? எனக்கு ஒண்ணுமே புரியல மச்சான். மச்சான், பெர்சியும் வினோத்தும் உயிருக்கு உயிரா லவ் பண்ணிட்டு இருந்தாங்கடா. என்னடா சொல்ற? பெர்சியா? இருக்காது. இல்ல மச்சான், அவங்க ரெண்டு பேருமே உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தாங்க. ஸ்வேதா இப்போ சதி பண்ணி வினோத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பாவண்டா பெர்சி. சோ ஏன்டா இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்லவே இல்லை? இல்லை மச்சான், நீ ஏன் லவ் ஃபெயிலியர் வருத்தத்துல இருந்த, அதனால தான் சொல்லலை. அந்த நாய் என்ன வாயில கொழுக்கட்டியா வச்சிருந்தான்? வாய் திறந்து பஞ்சாயத்துல உண்மையை சொல்லியிருக்கலாம்ல. இல்லை மச்சான், ஒரு பொண்ணை கேவலப்படுத்தக்கூடாதுன்னு வாயை மூடிட்டு நின்னுட்டான். ஓ, நான் வேற அவன்கிட்ட பெர்சியை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு வந்தேன். எனக்கு தெரிஞ்ச அந்த நாய் தியாகம் பண்றதுக்காக தான் இந்த காரியத்தை பண்ணியிருக்கும். அதனால தான் வாய் திறக்காம நின்றுப்பான்.
வினோத் சாரி,
ஏய், ஒரு வார்த்தை பேசுன அப்புறம் அவ்வளோதான்.
என்னை மன்னிச்சிருங்க வினோத். நான் வேணும்னே அப்படி நடந்துக்கல. எனக்கு நீங்கள் வேணும்னு தோணுச்சு. நான் உங்களை உண்மையாகவே விரும்புகிறேன். ஆனால் உங்களுக்கு தான் அது புரியவே இல்லை. அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாம தான். மன்னிச்சிருங்க வினோத்.
ஏச்சி, வாய் மூடு. உண்மையாவே விரும்புறியா? ஆமா, காதல்னா என்னன்னு தெரியுமா? உன்னோட சுயநலத்துக்காக என் கேரக்டரை கேவலப்படுத்தி நீ என்னை மேரேஜ் வேணா பண்ணிருக்கலாம். ஆனா என்னைக்குமே என் மனசுல பெர்சிக்கு மட்டும்தான் இடம்.
சாரிங்க,
சீ, நிறுத்தடி. உன்னை பார்த்தாலே அப்படி பத்திக்கிட்டு வருது. முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போ.
சாரி வினோத்.
உன் சுயநலத்துக்காக என் வாழ்க்கையவே அழிச்சிட்டியே.
ஓடும் மேகங்கள் ஓய்வு கொள்ளலாம், மழையாய் பொழிந்தே தன் பாரம் தீர்க்கலாம்.
வினோத்,
அழுதால் கூட தீரா சுமையே, காதல் தீயில் கருகும் இமையே.
பெர்சி,
காதல் காதல் காதல்.
வினோத் ப்ளீஸுங்க, என்னை தடுக்காதீங்க. கடைசியா ஒரே ஒரு தடவை உங்க நெஞ்சில சாஞ்சுக்கிறேன்.
பெர்சிமா, சாரிடா. சத்தியமா இப்படிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
ஏன் வினோத், எதுக்காக அவளுக்கு தாலி கட்டினீங்க? அப்ப ஏன் எனக்கு நம்பிக்கையை கொடுத்தீங்க? வினோத் ப்ளீஸுங்க, இதெல்லாம் கனவுன்னு சொல்லுங்க. எல்லாமே ஒரு நொடியில களைஞ்சு போகிற மாதிரி பண்ணுங்க. ப்ளீஸ் வினோத், நான் ஆசைப்பட்ட முத ஆள் நீங்க தான். அதுவே தான் கடைசியாகவும் இருக்கணும். ப்ளீஸ் வினோத், ப்ளீஸ் சொல்லுங்க. இது எல்லாமே கனவு தானு சொல்லுங்க ப்ளீஸுங்க.
வினோத், இனிமே நீங்க எனக்கு இல்லை இல்லை.
பெர்சி
ப்ளீஸுங்க, நீங்க எதுவும் வாயை திறந்து பேச வேணாம். கொஞ்ச நேரம் உங்க நெஞ்சில் சாஞ்சுக்கிறேன். இதுதான் எனக்கு கடைசின்னு எனக்கு தெரியும். தப்பு தான். இப்போ நீங்கள் அவளோட புருஷன், எனக்கு புரியுது. ஆனால் என்னால் முடியல வினோத். எனக்கு நீங்கள் வேணுங்க. ஏன் வினோத், எதுக்காக எனக்கு நீங்கள் நம்பிக்கை கொடுக்கணும்? அதை ஏன் இப்படி வேரோட பிடுங்கணும்? ஏங்க ஏன் இப்படி பண்ணீங்க?
பெர்சிமா, சாரிங்கிற வார்த்தையை தவிர வேற எதுவுமே என்கிட்ட இல்லை. நானா வேணும்னு இதை செஞ்சுக்கலடி. இதெல்லாம் அந்த சுச்சுவேஷன்ல அப்படியே நடந்துருச்சு. தப்புதான். அவங்க என்னை கேட்கும் போது நான் எந்த பதிலும் சொல்லாம இருந்துட்டேன். ஒரு பொண்ணை ஊர் மத்தியில அசிங்கப்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணத்துல தாண்டி வேற வழி இல்லாம தாலி கட்டினேன். என்ன மன்னிச்சிரு பெர்சி.
இனிமே உங்களை மன்னிக்கிறதுக்கு நான் யாருங்க? ஆனால் ஒன்றுங்க, எனக்கு முதலும் முடிவும் நீங்கள் தான். நம்மளை விதி வேணா பிரித்து வச்சிருக்கலாம், ஆனால் என் மனசில் எப்பவுமே நீங்கள் தான் இருப்பீங்க. போதுங்க, எனக்கு அது போதும். உங்களை நினச்சிட்டே ஏதோ ஒரு ஓரத்தில் நான் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருப்பேன். எனக்கு அது போதும்.
பெர்சி சாரிடி. பெர்சி ப்ளீஸ்டா, கொஞ்சம் தள்ளிக்கிறியா?
ஓ ஆமால்ல, நீங்கள் என் தங்கச்சி புருஷன் ஆயிட்டீங்க. இனிமே நான் உங்கள் தோளெல்லாம் சாயிர உரிமை இல்லை. புரியுதுங்க, எனக்கு புரியுது. சரி, அதான் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் உங்கள் லைஃப்பை பாருங்க.
சாரிடாமா, நான் வேணும்னே இதை பண்ணல.
என்னை விட இந்த உலகத்தில் உங்களை யாரும் புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு புரியுது வினோத். புரிஞ்சதுனால தான் நான் சொல்கிறேன், இதுதான் உங்கள் வாழ்க்கைன்னு விதி எழுதியிருக்குன்னா அதை யாரால மாற்ற முடியும்? இதுக்கப்புறம் அவளை ஏற்றுக்கிட்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பாருங்க. நான் வரேன்.
காதல் காதல் இனித்திடும் நரகமா, காதல் காதல் வலித்திடும் சொர்க்கமா.
கண்களில் பொங்கும் நீரில் காட்சியும் மறைந்து போகும். காதலின் மடியில் தானே இறுதியாய் இதயம் தூங்கும். பூவை காட்டி முல்லை விற்றாய் காதலே, தெய்வம் கருணை கொண்டா வெல்லும் காதலே.